கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுக்கும்படியாக கர்த்தர் கொடுத்த அவருடைய பெரிதான கிருபை இரக்கங்களுக்காக தேவனை துதிக்கிறேன். இந்த நாளில் கூட நாம் எரேமியாவின் புஸ்தகத்திலே 31ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். எரேமியா 31ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன், அவர்களை தண்ணீர் உள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாய் இருக்கிறேன், எப்ராஹிம் என் சேஷ்ட புத்திரனாய் இருக்கிறான். பிரியமானவர்களே, ஆண்டவர் அவருடைய பிள்ளைகள் மேலே, அவரை தேடுகிற ஜனங்கள் மேலே அவர் எப்படிப்பட்ட ஒரு அன்புள்ள தேவனாக, அக்கறை உள்ள தேவனாக, கரிசனை உள்ள தேவனாக இருக்கிறார் என்பதை இந்த எரேமியா 31:9 வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. மனிதனுடைய வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகள், வேதனைகள் வழியாக கடந்து போகும் பொழுது இந்த மனிதனுடைய பிரச்சனைக்கான முடிவு, விடுதலையின் வழி எங்க இருக்கு அப்படின்னா தேவனிடத்துல தான் இருக்குது. அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில கண்ணீரின் பள்ளத்தாக்குகளில் கடந்து போகும் பொழுது சோர்ந்து போயிடுறாங்க. அநேகர் தேவனை விட்டு வழி விலகி போயிடுறாங்க, அல்லது உட்கார்ந்து அழுது கொண்டே இருக்கிறாங்க. ஆனால் இங்கே தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவாங்க. அழுகையோடும் கண்ணீரோடும் அப்படின்னு சொல்லலை. அழுது கொண்டே இருக்கிறதுனால காரியம் இல்லை. ஆனால் அழுது கொண்டிருக்கிற நாம் தேவ சமூகத்திலே ஜெபிக்கிறவர்களாக நாம் மாறும்போது ஜெபம் நம்முடைய வாழ்க்கையிலே காரியங்களை மாற்றுகிறது என்று ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை இருக்கிறது என்பது காரியம் அல்ல. நாம் எவ்வளவு வேதனை வழியாய் கண்ணீர் வழியாய் கடந்து போகிறோம் என்கின்ற இந்த சூழ்நிலையில, இந்த உட்கார்ந்து அழுது கொண்டு திகைத்து கொண்டிருக்கிற இந்த வேளையில தேவனுடைய வசனம், தேவனுடைய வார்த்தை நம்மை பார்த்து சொல்லுகிறது, தேவனிடத்துல அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் வருவார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய ஒரு பிரமாணம் என்ன அப்படின்னா ஜெபிக்கணும். நாம ஜெபிக்கணுங்கிறது ஆண்டவருடைய ஒரு பிரமாணம். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். பாருங்களேன், ஆண்டவர் கூட பரமண்டல ஜெபத்தில் எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் என்று ஆண்டவர் ஜெபிக்க சொல்லுகிறார். அப்போ ஆகாரத்துக்காக கூட நாம் தேவனை சார்ந்து ஆண்டவர் தான் ஆகாரத்தை தர முடியும் என்று நாம் ஜெபிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆபத்து காலங்கள் வரலாம். ஆபத்து நாள், ஆபத்து காலம், இன்னும் பலவிதமான போராட்டமான நாட்கள், பூமியிலே போராடுகிற நாட்கள் மனிதனுக்கு இருக்கிறது. ஆனால் தேவன் என்ன சொல்றாரு? ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ தேவன் நம்மை விடுவிக்க விரும்புகிறார். எப்போ? நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது, நம்பிக்கை இழந்து போயிடக்கூடாது. அப்போ அழுகையோடும் விண்ணப்பத்தோடு நம்ம வருவது எதை குறிக்கிறது? தேவனே, நீர்தான் எங்களுடைய நம்பிக்கை, உம்மை தவிர எங்களுக்கு வேற வழி இல்லை என்று நம்முடைய விசுவாசத்தோடு கூட தேவனை சார்ந்து கொள்வதை அது குறிக்கிறதா இருக்கிறது. பாருங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் 32ஆம் அதிகாரத்தில் யாக்கோபை குறித்து வாசிக்கிறோம். யாக்கோபு என்ன செய்கிறான்? ஏசா 400 பேரோடு எதிர்கொண்டு வருகிறான் என்று கேள்விப்பட்ட உடனே அவன் பிந்தி தனித்திருந்தான். யாக்கோபு யாப்போக்கு ஆற்றங்கரையிலே தேவனோடு அவன் பிந்தி தனித்திருக்கிறான். தேவனுடைய வார்த்தை சொல்லுது பாருங்க, நான் வாசிக்கலாம். ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை நான் வாசிக்கலாம். ஆதியாகமம் 32 24ஆம் வசனம். யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியுமளவும் அவனுடனே போராடி அவன் மேற்கொள்ளாததை கண்டு. இங்கே யாக்கோபுடைய வாழ்க்கையிலே கண்ணீரான ஒரு சூழ்நிலை, வேதனையான ஒரு சூழ்நிலை, போராடி அவன் ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரச்சனையான இந்த வேளையிலே ஆண்டவரே, என்னுடைய சகோதரனாகிய ஏசாவுடைய கைக்கு என்னை தப்புவியும் என்று சொல்லி அவன் தேவ சமூகத்திலே அவன் ஆண்டவரோடு பிந்தி தனித்திருந்தான், போராடினான், போராடினான் என்று சொல்லி நாம் அங்கே வாசிக்கிறோம். போராடுதல் என்றால் என்ன? தேவனோட போராடி யாராவது ஜெயிக்க முடியுமா? நிச்சயமாக ஜெயிக்கவே முடியாது. அசிரிய படைகளை அழிக்கும்படியாக அந்த சனகரிப்புக்கு விரோதமாக ஒரே ஒரு தூதன் தான் அனுப்பப்பட்டான். அந்த ஒரு தூதன் இறங்கி வந்து 1,85,000 பேரை சங்கரித்தான். இதோ காலையிலே அவர்கள் செத்த பிரேதங்களாக கடந்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். ஒரு தூதனையே யாருமே ஜெயிக்க முடியாதுன்னா எப்படி தேவனோட போராட முடியும்? அப்போ தேவனோட போராடி எப்படி அவன் மேற்கொண்டான்? அந்த போராட்டத்தினுடைய ரகசியத்தை இங்கே நம்ம வாசிக்க முடியல. ஆனால் ஓசியா 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துக்கு போகும் பொழுது அவன் எவ்விதமாக போராடினான் என்று சொல்லி அந்த ரகசியத்தை தேவ ஆவியானவர் பல நூற்றாண்டுகள் கழித்து ஓசியா புத்தகத்திலே அவர் எழுதி வைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். வாசிக்கலாம். ஓசியா 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
அவன் தூதனானவரோடே போராடி மேற்கொண்டான், அழுது அவரை நோக்கி கெஞ்சினான்.
இங்கே நாம் ஓசியாவில் தான் பார்க்குறோம். 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் போராடி மேற்கொண்டான். ஆனால் எப்படி போராட்டம்? அழுது கெஞ்சுகிற ஒரு காரியம். ஆண்டவருடைய சமூகத்தில் கண்ணீரை ஊற்றி விடும் பொழுது ஆண்டவருடைய இருதயத்தை நாம் அசைக்கிறவர்களாக நாம் மாறுகிறோம். இங்கே தேவன் அந்த கண்ணீரோட போராடி ஜெபிக்கிற அந்த யாக்கோபை ஆண்டவரால் ஜெயிக்க முடியல. அவனை மேற்கொள்ளாததை கண்டு என்று நாம் ஆதியாகமம் 32:25 வாசிக்கிறோம். மேற்கொள்ள முடியலை. மனித பலத்திலே நாம் போராடுவோம் என்றால் நம்ம தோற்று போயிடுவோம். ஆனால் தேவ பலத்தில் தேவனை சார்ந்து நம்ம அழுது கண்ணீரோடு ஆண்டவருடைய சமூகத்தில் நொறுங்குண்ட இருதயத்தோடு நாம் கெஞ்சுகிறவர்களாய் விண்ணப்பம் செய்கிறவர்களாய் நாம் காணப்படும் பொழுது நாம் தேவனுடைய காரியத்தை நாம் நிச்சயமாக தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக நாம் கடந்து செல்ல முடியும். அங்கே ஆண்டவரே சொல்றாரு. ஆதியாகமம் 32ஆம் அதிகாரத்தில் 28ஆம் வசனத்தில் யாக்கோபை பார்த்து சொல்றாரு, எப்பா உன் பேரு இனி யாக்கோபு கிடையாது, உன்னுடைய பேர் இனி இஸ்ரவேல். ஏன் தெரியுமா உனக்கு இஸ்ரவேல்னு பேரு? நீ தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே. தேவனோடும் போராடின மனிதனோடும் போராடின மேற்கொண்டாய். அப்போ இந்த இடத்துல நாம் தேவ சமூகத்தில் ஏசாவுக்காக கண்ணீரோடு அவன் அழுது கெஞ்சி ஜெபிக்கிறான். அவர் ரெண்டு விதமான வெற்றியை பெறுகிறான். ஒன்று, தேவனோடும் கூட அவன் போராடி மேற்கொண்டான், மனிதனோடும் போராடி மேற்கொண்டான். இங்கே யாருமே மனிதர்கள் இல்லை. ஆனால் யார் அந்த மனிதன்? ஏசா தான். 400 பேரோடு எதிர்கொண்டு வருகிற ஏசா. யார் இந்த ஏசா? அவனுடைய மூத்த சகோதரன். ஒரு நாள் என் தகப்பனுக்காக துக்கிக்கிற நாட்கள் வரும், அப்பொழுது யாக்கோபை நான் கொன்று போடுவேன் என்று சொல்லி தன்னுடைய இருதயத்திலே பழி வாங்கக்கூடிய ஒரு சபதத்தை எடுத்தவன் தான் இந்த ஏசா. இந்த ஏசா கூட எப்படி வர்றான் நம்ம பாருங்க. 33ஆம் அதிகாரத்துக்கு நம்ம போகும் பொழுது கழுத்தை கட்டி கொண்டு அழுகிற ஒரு ஏசா யாக்கோபை நாம் அங்கே பார்க்கிறோம். கழுத்தை வெட்டுவேன் வெட்டுவேன் என்று சொன்னவன் கழுத்தை கட்டி கொண்டு அங்கே கண்ணீரோடு அன்பின் பாசத்தை வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், நீ தேவனோடும் போராடி மேற்கொண்டாய், மனிதனோடும் போராடி மேற்கொண்டாய். உன்னை மேற்கொள்ள வேண்டும் என்று வந்த ஏசா கூட இப்பொழுது உன்னுடைய பட்சமாய் அவன் மாறி இருக்கிறான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நம்பிக்கை இழந்து ஜெபத்தை நிறுத்திட்டீங்களா? அழுதுகிட்டே இருக்கிறீங்களா? உங்களுடைய கண்ணீரை கர்த்தர் காண்கிறார். ஆனால் நீங்கள் கண்ணீரோடு ஜெபிக்கிறவங்களா நீங்கள் இருந்தால் தான் ஜெயிக்கிறவங்களா மாற முடியும்.
நீங்கள் கண்ணீரோடு இருக்கிறவங்க ஜெயிக்க முடியாது, ஆனால் கண்ணீரோட ஜெபிக்கிறவர்கள் ஜெயிக்கிறவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி வேதாகமத்திலே நாம் பார்க்கிறோம். யாக்கோபு ஒரு நல்ல சாட்சி. அவன் அழுது அவரை நோக்கி கெஞ்சினான். அதுதாங்க போராட்டம். நம்ம மனிதரோட போராடி தோற்று போயிருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையில தொழிலில் தோற்று போயிருக்கலாம், அல்லது குடும்பங்களில், அல்லது நம்முடைய உறவினர்கள் மத்தியில் பல இடங்கள்ல நீங்கள் தோற்று போயிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டுடைய சமூகத்தில் விழுந்துருங்க. ஆண்டுடைய சமூகத்தில் நம்முடைய இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றிடுங்க. கண்ணீரை ஆண்டுடைய பாதப்படியில் ஊற்றி விடுங்க. அவர் கண்ணீரை கணக்கு வைக்கிற தேவன். உங்களுடைய கண்ணீரெல்லாம் அவருடைய துருத்தியிலே வைக்கப்பட்டிருக்கிறது என்று தாவீது 56ஆம் சங்கீதத்தில் சொல்லிய கண்ணீரெல்லாம் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது, அவைகள் உம்முடைய துருத்தியில இருக்கிறது என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். பாருங்க, அதிக கண்ணீரோடு தேவ சமூகத்தில் நொறுங்கி ஜெபித்த இன்னொரு நல்ல ஆத்மா யார் அப்படின்னா அன்னாள். 1 சாமுவேல் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்துக்கு வரும்பொழுது அங்கே பெனின்னாள் அவருடைய சக்களத்தி அவளை அங்கே வேதனைப்படுத்தும்படியாக பேசிக்கொண்டே இருக்கிறாள். சாலமோன் சொல்றாரு நீதிமொழிகள்ல, பட்டய குத்துக்கள் போல பேசுகிறவர்கள் உண்டு. சிலர் பேசுனாங்கன்னு சொன்னா ஈட்டி எடுத்து இந்த பக்கம் குத்தி அந்த பக்கம் கிழிக்கிற மாதிரி பேசுவாங்க. பட்டய குத்துகள் போல பேசுகிறவர் உண்டு. எப்போ அவனுடைய வாழ்க்கையில ஒரு நஷ்டம் வரும், எப்போ நம்முடைய வாழ்க்கையில ஒரு வீழ்ச்சி வரும், கைகொட்டி சிரிக்கலான்னு சொல்லி அங்கே வேதனைப்படுகிற, பொறாமைப்படுகிற, நமக்கு விரோதமாக இருக்கிற மாய்மாலக்காரர்கள் அநேகர் உண்டு. இங்கே அன்னாளுடைய வாழ்க்கையில கூட பெனின்னாளை குறித்து பார்க்குறோம். அவளை தினம் தினம் நோகடிக்கிற விதமாக, வேதனைப்படுத்துகிற விதமாக அவள் பேசுகிறாள் என்று நாம் பார்க்கிறோம். பாருங்க, 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் வசனம் 7.
அவள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகும் சமயத்தில் அவன் வருஷந்தோறும் அந்த பிரகாரமாய் செய்வான். இவள் அவளை மனமடிவாக்குவாள். அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள்.
வருஷத்துக்கு ஒரு தடவை சீலோவில் இருக்கிற அந்த தேவனுடைய ஆலயத்துக்கு, அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்கு அவங்க பண்டிகை கொண்டாடுறதுக்காக போவாங்க. அங்கே பண்டிகை கொண்டாட போகிற இடத்துல அவளுடைய கணவனாகிய எல்கானா ரொம்ப அன்பாக இருக்கிறான். ஆனால் அவளுடைய சக்களத்தியாகிய பெனின்னாள் மன வேதனைப்படுத்துகிற வார்த்தைகளை பேசுகிற, இவர் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள். எவ்வளவுதான் அங்கே எல்கானா ஆறுதல் சொன்னாலும் கூட ஆறுதல் அடையாதபடிக்கு அவள் அழுது கொண்டே இருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் ஒரு நாள், ஒரு முறை அவள் அழுது கொண்டே இருக்கிறவளாக அல்ல, சாப்பிடாமல் அழுது கொண்டே இருக்கிற அன்னாள் அல்ல, மாறாக அவள் அங்கே ஒரு தீர்மானத்தோடு அவள் செயல்படுகிறதை நாம் பார்க்கிறோம். நாம் வாசிக்கலாம். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
அன்னாள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி.
இங்கே அழுதுகிட்டே இருந்தா ஒரு காலம், சாப்பிடாம அழுதுகிட்டே இருந்தா. ஆனால் ஒரு நாள் அவ ஏன் நம்ம தேவையில்லாமல் இப்படி பேசுகிற இந்த பட்டய குத்துகள் போன்ற வார்த்தைகளை நினச்சி நினச்சி வேதனைப்பட்டு கொண்டு அழுது கொண்டிருக்கணும்? ஏன் நம்முடைய இருதயத்தை ஆண்டுடைய சமூகத்தில் ஊற்றி ஜெபிக்க கூடாது என்று சொல்லி இந்த அன்னாள் எழும்பி ஆண்டவருடைய சமூகத்தில் போய் மனம் கசந்து அழுதாள். அந்த ஏலி கூட கேட்குறான், ஏம்மா நீ குடிச்சிருக்கிறியாம்மா? அவள் அழுது ஜெபிச்சதை பார்த்துட்டு அந்த தேவ ஊழியராகிய அந்த தேவ மனுஷனாகிய அங்கே ஏலி கேட்குறாரு, என்னம்மா நீ குடிச்சிருக்கிறியா? இல்லைங்க, நான் மனக்கிலேசமுள்ள ஸ்திரீ, என் இருதயத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் ஊற்றி ஜெபித்து விட்டேன். பாருங்க, அப்போ அவள் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து அழுது, அவள் மனம் கசந்து அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. இன்னைக்கு அழுது என்ன செய்கிறாங்க? பக்கத்து வீட்டில் போய் நம்ம பிரச்சனையை சொன்னால் தீருமா? இல்லை, அவங்க கேட்டு ஊர் பூரா பரப்புவாங்க. அல்லது நம்ம வேறு யாரும் நம்பிக்கையானவங்கன்னு சொன்னால் அவங்க பின்னால் போய் ஏளனம் பண்ணி சிரிப்பாங்க. நமக்கு ஒரு கஷ்டங்கள் வரும்போது நமக்கு முன்னால் நல்லா பேசுவாங்க, பின்னால் போய் சந்தோஷப்படுகிறவர்களாக இருப்பாங்க. இதுதான் இன்றைக்கி உலகம். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் வருவோமானா அவர் நம்மளை ஏளனம் பண்ண மாட்டார், அதை கேட்டு தூற்றி திரிய மாட்டார். அவர் நம்மோடு சேர்ந்து அழுகிறவர், அழுகிறவர்களோடு சேர்ந்து அவர் கண்ணீர் வடிக்கிறார். லாசருடைய கல்லறைக்கு முன்பாக வரும்பொழுது அந்த யூதர்கள் அழுகிறதை கண்டு இயேசு கண்ணீர் விட்டார், ஆவியிலே கலங்கி துயரமடைந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சகோதரனே சகோதரியே, உண்மையாய் உன்னை நேசிக்கக்கூடியவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மட்டுமே. உன்னுடைய உண்மையான மன துக்கத்தை வேதனையை அறிந்திருக்கிறவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அது மாத்திரம் அல்ல, அந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கிலிருந்து உங்களை விடுவிக்கக்கூடியவர், தூக்கி விடக்கூடியவர் யாருன்னா இந்த கர்த்தர் மட்டும்தாங்க. அவர் தாங்க உண்மையான ஒரு அன்போடு மனதுருக்கத்தோட, இந்த உலகத்தில் உள்ள எல்லா மாயை, எல்லாம் போலியான அன்பு. அதனால தான் பிரசங்கி சொல்கிறான், மாயை மாயை எல்லாம் மாயை. மனுஷனுடைய அன்பு மாறி போகும், ஆனால் மாறாத நேசரின் அன்பு, கர்த்தருடைய அன்பு மாறாத அன்பு. நீங்கள் மனம் கசந்து கர்த்தருடைய சமூகத்தில் அழுது விண்ணப்பம் செய்யும் பொழுது அங்கே பாருங்கள், பிரச்சனைகளை மாற்றுகிறாள். நீங்கள் 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்துக்கு போகும் பொழுது, இப்பொழுது என்னுடைய தலை என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்ந்திருக்கிறது, என் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்குள் களி கூறுகிறேன் என்று சொல்கிறாள். வேதனையோடு இருந்தவள், கண்ணீரோடு இருந்தவள், சாப்பிடாமல் அழுது கொண்டிருந்தவள், ஆனால் கண்ணீரோடு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்ற ஒரு அன்னாளாக மாறின பொழுது அவருடைய வாழ்க்கை மாற்றத்தை தேவன் கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை, அவள் எழும்பி போஜனம் பண்ணினாள். தேவனுடைய இருதயத்திலே ஒரு தைரியத்தை கொடுக்கிறார், சமாதானத்தை கொடுக்கிறார். நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டார், நிச்சயமா நமக்கு ஒரு விடுதலை வரப்போகிறது என்கின்ற நல்ல நம்பிக்கை நிச்சயம் அன்னாளுக்குள்ளே உண்டாகிறதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, அவருடைய கம்பீர பாடலை நாம் 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்தில் பார்க்குறோம். அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் வருவார்கள், நான் அவர்களை வழி நடத்துவேன். ஐயோ என்ன செய்வோம் பாருங்க, அன்னாளுடைய வாழ்க்கை எவ்வளோ மாறிற்று, எவ்வளோ அவருடைய நிந்தையை தேவன் மாற்றினார். நிந்தையை விந்தையாய் மாற்றுகிற தேவன், கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற தேவன். எப்போ மனம் கசந்த அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணின பொழுது, தன்னுடைய இருதயத்தை ஊற்றி ஜெபித்த போது. இன்றைக்கு உங்களுடைய முழங்கால முடக்குங்க ஆண்டுடைய சமூகத்தில். ஐயோ நான் ரொம்ப ஜெபம் பண்ணிட்டேன் பிரதர், நான் ரொம்ப அதிகமாகவே ஜெபம் பண்ணிட்டேன், எனக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லையே அப்படின்னு கூட நீங்கள் கண் கலங்குறவங்களா இருக்கலாம். இல்லைங்க, உன்னுடைய கண்ணீருக்கு பலன் உண்டு. உன்னுடைய அழுகையின் ஜெபத்துக்கு, அந்த அழுகையின் விண்ணப்பத்துக்கு நிச்சயமாய் பலன் உண்டு. ஆண்டுடைய சமூகத்தில் ஜெபம் பண்ண யாரும் வெட்கப்பட்டு போனதில்லை, வெறுமையாக போனதில்லை. ஒருவேளை ஆண்டவர் அதற்கான பதிலை கொடுப்பதற்கான சமயம் நேரம் அது உங்களுக்கு இன்னும் வராமல் இருக்கலாம். தேவன் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு. சோர்ந்து போயிடாதீங்க. உங்களுடைய ஜெபங்கள் ஆண்டுடைய சமூகத்தில் இருக்கிறது. நிச்சயமாக அது பதிலை கொண்டு வரும். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறவராயிருக்கிறார். பாருங்க, அந்த தேவன் என்ன செய்கிறாரு? ரூத்தினுடைய புஸ்தகத்தில் 2ஆம் அதிகாரத்தில் வரும் பொழுது ரூத் ஒரு விதவையா இருக்கிறார். அவளுடைய வாழ்க்கையில எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கை இல்லை. அவள் ஒரு மோவாபிய ஸ்திரீ. அவள் இப்போ வந்திருக்கிறதோ அங்கே இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல வந்திருக்கிறா. எல்லாம் முடிந்தது, அவளுடைய வாழ்க்கையில எல்லாம் முடிந்தது. இனி அவள் எந்த நம்பிக்கையும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு நம்பிக்கை, ஒரே ஒரு விசுவாசம், தேவன் மேலே. பாருங்க, தேவன் மேலே இந்த கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணுகிறவர்கள், அந்த உறுதியான விசுவாசத்தை கர்த்தர் மேலே வைத்திருக்கிறவர்களை குறித்து அவர் சொல்லுகிறார், அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் வருவார்கள், நான் அவர்களை வழி நடத்துவேன் என்று சொல்றார். பாருங்க, ஒரு நாள் அவள் அனாதையை போல குழந்தை பாக்கியம் இல்லாதபடிக்கு அவள் நிந்தையை சுமந்து கொண்டு தான் அந்த அன்னாள் அன்றைக்கு சீலோவுக்கு வந்தா. ஆனால் அடுத்த முறை வரும்பொழுது ஒரு குழந்தையோடு வருகிறாள். பாருங்க, தேவன் வழி நடத்துகிற தேவன். நம்முடைய எல்லா பிரச்சனைக்கும் பதில் அவரிடத்துல தான் இருக்கு. ஒரு பெர்ஃபெக்ட் சொல்யூஷன் அவரிடத்துல மட்டும்தான் இருக்குது. அதை எப்படி செய்யணும்னு அவரிடத்துல விட்டுறணும். ஆண்டவரே, என்னுடைய பிரச்சனைக்கான தீர்வு உம்மிடத்துல இருக்கிறது, அதை நீர் எப்படி செய்ய வேண்டும் என்று இருக்கிறீரோ அப்படி செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் மகிமையாய் நேர்த்தியாய் அவர் செயல்படுகிற தேவனாய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த இடத்துல நாம் ரூத்தை குறித்து நம்ம பார்க்கலாம். ரூத்தின் புஸ்தகத்தில் 1ஆம் அதிகாரத்தில் வரும்பொழுது அவருடைய மாமி நகோமி நம்பிக்கை இழந்திருக்கிறா. அவ கண்ணீரோடு இருக்கிறா, ஆனால் எந்த விசுவாசமும் இல்லை. அவள் சொல்றா, நீங்க என்ன நகோமின்னு சொல்லாதீங்க, என்ன மாறான்னு சொல்லுங்க. ஏன்? சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார். ஆண்டவரை அவ சலிச்சுக்கிறா, ஆண்டவரை அவ குறை கூறுகிறா.
நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எந்த பிரச்சனைகளுக்கும் நம்முடைய தவறான தீர்மானங்கள், நாம் எடுத்த தவறான முடிவுகள், நம்முடைய குறைவான நடவடிக்கைகள், நம்முடைய பின்மாற்றங்கள், வீழ்ச்சிகள் தான் காரணமாக இருக்க முடியும். கர்த்தரை ஒருபோதும் நம்ம குறை சொல்லவே முடியாது, ஒருபோதும் அவரை குற்றம் சாட்டவே முடியாது. நம்ம அப்படி குற்றம் சாட்டுவோம் என்றால் நாம் அவிசுவாசம் என்கின்ற நம்பிக்கைக்குள்ளே காணப்படுகிறோம். நாம் மனம் திரும்பணும் நொறுங்குண்ட இருதயத்தோட. எந்த இடத்துல தப்பு பண்ண, இப்போ நகோமி என்ன செய்யணும்? பஞ்சம் வரும் பொழுது தேவனுடைய ஜனத்தை விட்டுட்டு மோவாப் தேசத்துக்கு போனது தப்பு ஆண்டவரேன்னு சொல்லி அவள் மனம் திரும்பணும். தன்னுடைய தவறை அவள் மறைத்து விட்டு அவள் என்ன செய்றா? பழிய தேவன் மேலே போடுறா. ஆண்டவருக்கு கண் இல்லையா? ஆண்டவர் ஏன் எப்படி என்ன செஞ்சாரு? ஆண்டவரத்துல இறக்கம் இல்லையா? ஏன் என்னுடைய கணவரை எடுத்துட்டாரே? ஏன் என்னுடைய ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு அருமையான ஆண் பிள்ளைகளை எடுத்துட்டாரேன்னு சொல்லி அவள் தேவனை குற்றம் சாட்டுகிற ஒரு இடத்துக்குள்ளே போகிறா. எவ்வளவு பயங்கரமான ஒரு ஆபத்தான நிலைமை இல்லையா? இதை விட பயங்கரமான ஆபத்தான நிலைமை யாருக்குமே வராது. ஆனால் ஒரு ரூத்தினுடைய விசுவாசம் நகோமினுடைய கசப்பை அங்கே இனிப்பாக மாற்றுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் மேலே உள்ள அந்த விசுவாசம் பாருங்க. தேவனை நம்ம அப்படி உறுதியாக நம்ம நம்பும் பொழுது, விசுவாசத்தோட பற்றி கொள்ளும் பொழுது அவர்களை நான் வழி நடத்துவேன் என்று ஆண்டவர் சொல்றார். ரூத்துக்கு இஸ்ரவேல் தேசத்துல பாதையே தெரியாது, தெரு தெரியாது, திசை தெரியாது, எந்த ஊருக்கு போகும், எங்கே வயல் இருக்குது, எங்கே இருக்கு, ஏதோ அவ சொன்னா சாப்பாட்டுக்கு ஏதாவது வேணுமா. இப்போதான் அவங்க மோவாப் தேசத்துலேருந்து திரும்பி வந்திருக்கிறாங்க. எல்லாம் பயங்கர பசி பட்டினி பஞ்சத்தோடு போனாங்க. இப்போ வரும்பொழுது அதிகமான நஷ்டங்களோடு வராங்க. ஆகவே அப்படியே போகிறேன் வயலில் ஏனென்றால் அது வந்து அறுப்பு அறுவடையின் நேரம். ஆகவே ஏதாவது போய் வயலில் பொறுக்கிட்டு வாரேன்னு சொல்லிட்டு வாரா. அங்கே ஒரு வார்த்தையை வாசிக்கலாம். ரூத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ரூத் போய் வயல்வெளியில் அறுக்கிறவர்கள் பிறகே பொறுக்கினாள். தற்செயலாய் அவளுக்கு நேரிட்ட அந்த வயல் நிலம் எலிமெலேக்கின் வம்சத்தானாகிய போவாசுடையதாய் இருந்தது. அவர்களை வழி நடத்துவேன். வழி நடத்துகிற தேவன் எங்க நடத்துறாரு? நேர்வழியாய் நடத்துகிறவர், நேர்த்தியாய் நடத்துகிற தேவன். அங்கே நாம் ரூத்தினுடைய வாழ்க்கையில தேவன் இடைபடுகிறத பார்க்கிறோம். தேவன் அங்கே செயல்படுகிறத பார்க்கிறோம். எத்தனையோ வயல்கள் இருக்குது, ஆனாலும் கூட போவாசுடைய வயலுக்கு நேராக கர்த்தர் நடத்துகிறதை பார்க்கிறோம். அருமையான சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட என்ன செய்வதென்று திகைத்து போயிருக்கலாம், அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு சொல்லி குழம்பி போயிருக்கலாம். ஆனால் ஒரு காரியத்தை நீங்கள் மனசில் பதிச்சுக்கிடுங்க, கர்த்தர் உங்களை வழி நடத்துகிற தேவன். நாம் ஏசாயா 42ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். ஏசாயா 42ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். பிரியமானவர்களே, இங்கே நம்ம என்ன வாசிக்கிறோம்? குருடரை அறியாத வழியிலே நடத்துகிற தேவன். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அறியாத பாதை, அறியாத வழி, தெரியாத பாதை. ஆனால் நாம தாங்க குருடர். நாளைக்கு என்ன நடக்கும் தெரியாது, இன்னும் ஒரு மணி நேரம் கழித்து என்ன நடக்கும் தெரியாது. நம் கண்கள் காணலாம், ஆனால் இதை தாண்டி உள்ள பின்னான வரும் காரியங்கள் நமக்கு தெரியாது. ஆனால் நம்முடைய ஆண்டவர் குருடராக தடவி திரித்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில தீர்மானங்கள் எடுக்கும் பொழுது, ஐயோ என்ன முடிவு எடுக்கிறது, என்ன செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம், குழம்பி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலைகளில் தேவன் நம்மை கரம் பிடித்து நடத்துகிறார். கர்த்தர் எவ்வளவு நல்ல தேவன். அவர்களை வழி நடத்துவேன், வழி நடத்துகிற தேவன். பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்னி ஸ்தம்பம் இஸ்ரவேலை வழி நடத்தினது. எனக்கு அருமையானவர்களே, தேவன் உங்களை வாழ்க்கையை பொறுப்பெடுத்துக் கொள்வார். உங்களை வழி நடத்தும்படியாய் அவர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிற தேவன். அவர் உங்கள் மேலே அக்கறை உள்ள தேவன். அவர் உங்கள் மேலே கண்ணோக்கமாக இருக்கிறார். அவர் உங்கள் மேலே கர்சனையாக இருக்கிறார். உங்கள் வழியை அவருக்கு ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவரே, என்னுடைய ஞானத்தின்படி எல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன், ஒன்றும் இல்லை ஆண்டவரே, என் முயற்சியில் எல்லாமே தோற்று போச்சு ஆண்டவரே. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஒரு ரூத்தை போவாசனுடைய வயலுக்கு நேராக நடத்தலையா? இங்கே நான் வாசிக்கிறோம், அறியாத வழி, தெரியாத பாதை, அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமாக்குவேன், கோணலை செவ்வையாக்குவேன். தாவீது சொல்றாரு, தேவரீர் என் இருளை வெளிச்சமாக்குகிற தேவன். அப்ப இருளை வெளிச்சமாக்குவேன், கோணலை செவ்வையாக்குவேன். இந்த காரியங்களை செய்து அவர்களை நான் கைவிடாதிருப்பேன். அருமையானவர்களே, கைவிடாத தேவன். அப்போ குருடராகிய நம்மை அவர் வெளிச்சத்துக்குள்ளே நடத்துகிறார். அவர் இருளை வெளிச்சமாக்குகிறார். இருள் தான், எல்லாம் இருள் தான், என்ன செய்யறதுன்னே தெரியாது, எல்லாம் பயங்கரமான இருளுக்குள்ளே இருக்கிறோம். ஆனால் தேவன் வெளிச்சமாக்குகிறார். பாருங்க, நான் வாசிக்கிறோம், இருளை வெளிச்சமாக்குவேன், கோணலை செவ்வையாக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். பார்த்தீங்களா? இந்த நாளில் கூட நம்பிக்கையோடு வருவோமா? நிச்சயத்தோடு வருவோமா? நான் ஒரு நாள் வெட்கப்பட்டு போக மாட்டேன். என்னுடைய பிரச்சனை எவ்வளோ பெரியதுன்னு பார்க்காதீங்க. இந்த ஆண்டவர் உங்களுடைய பிரச்சனையை விட பெரியவர். இந்த ஆண்டவர் வல்லமை உள்ள தேவன். அவரை சோர்ந்து போயிடாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. எழும்புங்க, விசுவாசத்தோட முழங்கால் படியிடுங்க, கண்ணீரோட விண்ணப்பத்தை ஆண்டுடைய சமூகத்தில் சமர்ப்பிங்க.
உங்களை வழி நடத்துவார், வழி நடத்துவார். அறியாத பாதையில நடத்துவார், தெரியாத பாதையில் நடத்துவார். எல்லாம் ஒரே நாளில் காரியங்கள் மாறுதலாக முடிஞ்சிரும். ஒரு ராத்திரியில காரியங்கள் மாறுதலாக முடிஞ்சிரும். விடுகின்ற காலை பொழுது எல்லாமே மாறிடும். பாருங்க, அந்த மொர்தெகாய்க்காக வச்சிருந்த தூக்கு மரம் ஆமான் செஞ்சு வச்சிருக்கிறான் 50 முழ உயர தூக்கு மரம். அவன் நினைச்சா மொர்தெகாயை தூக்கி போடணுன்ட்டு ராஜா கிட்ட போனான். திரும்பி வந்தா ஆமானை தூக்கி அதில் போடுறாங்க. காரியம் மாறுதலாய் முடிஞ்சிரும். தேவனுடைய வழிகள் ஆராயப்படாதவைகள், ஆச்சரியமானவைகள், அறிவுக்கு எட்டாதவைகள், மனித ஞானத்தாலே விவரிக்க முடியாதவைகள். உங்களுடைய பிரச்சனை தேவனுக்கு ஒரு சாதாரண காரியம். உங்களுக்கு வேணா அது பெரிய பிரச்சனையா இருக்கலாம். ஆனால் அருமையானவர்களே, தேவனுடைய பார்வையில் அது விலகுவானது. நிச்சயமாக உன் நம்பிக்கை வீண் போகாது என்று வேதம் சொல்லுது. பாருங்க, தேவன் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணினார். நம்ம விதவை தான், நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, ஏதோ ஒரு கூலி வேலையை செஞ்சு சாப்பிடுவோம், ஏதோ வயல்ல சிந்தின கோதுமை மணிகளை பொறுக்கி கொண்டு போய் வறுத்து சாப்பிடுவோன்னு சொல்லி தான் அவள் வந்தாள். ஆனால் இந்த வயலுக்கு ஒரு நாள் நாம் சொந்தக்காரியாய் மாறப்போகிறோம், சுதந்திரவாளியாக மாறப்போகிறோம்னு அவளுக்கு தெரியுமா? தெரியாது. தேவன் வழி நடத்தினா நேர்த்தியாக நடத்துவாருங்க. அவர் நம்மளை அப்படியே நம்மளை திகைக்க விட்டுட்டு, அல்லது நம்ம வந்து நம்மளை பாதியிலேயே விட்டுட்டு நம்ம திசை தெரியாமல் நம்ம குழப்பமடைகிற ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளே கலக்கத்துக்குள்ளே விடுகிற தேவன் அல்ல. குழப்பத்துக்குள்ளே, கலகத்துக்குள்ளே, கலக்கத்துக்குள்ளே விடுகிற தேவன் அல்ல. அவர் சமாதானத்தின் தேவன், நேர்த்தியாக நடத்துவார். பாருங்க, அந்த வயலில் தான் அவ தானியத்தை பொறுக்க வந்தா. ஆனால் அந்த வயலுக்கு சொந்தக்காரனாகிய போவாசையே நாம் திருமணம் முடிக்க போகிறோம், இந்த வயலுக்கு சொந்தக்காரியாக நம்ம மாற போகிறோம்னு அவளுக்கு தெரியுமா? தேவனுடைய வழிகள் ஆராயப்படாது. அவர் உங்களை நேசிக்கிற அன்பு மேலானது, உங்களுக்காக அவர் வைத்திருக்கிற திட்டம் மேலானது. அவர் நேர்த்தியாய் செயல்படுகிறவர். நம்பிக்கையோடு அவரிடத்துல வருவோமா? கண்ணீரோட நீங்கள் ஜெபம் பண்ணுறதை நிறுத்திடாதீங்க, அழுது கொண்டே இருக்காதீங்க. அழுது ஜெபிக்கிறவங்களா மாறுங்க. அழுது ஜெபிக்கிறவங்க தான் ஜெயிப்பாங்க. இந்த நாளில் ஒரு யாக்கோபை போல, ஒரு அன்னாளை போல உங்களுடைய வாழ்க்கையில் ஜெயமிடுங்க. ரூத்தை போல கர்த்தர் உங்களை வழி நடத்துகிற தேவன். ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அவருடைய வாழ்க்கையில கண்ணீர் மாறட்டும். ஆண்டவரே, நீர் நல்ல இருளை வெளிச்சமாக்கும். அறியாத தெரியாத வழிகளிலே பாதைகளிலே அவர்களை நடத்தி அவருடைய தலையை உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் அப்படி செய்ய போகிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க போகிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை மையப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் நேரம் ஒதுக்கி தேவனுடைய வார்த்தையை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். நீங்கள் யூடியூப்பிலே Rajkumar Thangamani என்று ஆங்கிலத்திலே டைப் செய்வீர்களானால் இன்னும் அநேக செய்திகளை நீங்கள் கேட்கலாம். கேளுங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். நாம் மறுமுறை சந்திக்க வரைக்கும் கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.